வணக்கங்க. Stop thinking small. நம்ம சின்னதாகவே யோசிக்கிறத பழக்கமாகவே வச்சுட்ருக்கோம். அது மனுஷனுடைய இயல்பு. பட் அப்படி யோசிக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன் இன்னைக்கு.
பரிசுத்த வேதாகமத்துல சாராள் அப்படிங்கிற ஒருத்தங்க ஒரு பிள்ளைக்காக விருப்பப்பட்டாங்க. ஆனா ஆண்டவர் அவர்களை குறித்ததான திட்டம் பார்த்தீங்கன்னா, சகல ஜாதிகளுக்கும் தாயானவள், she will birth a nation அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பெரிய திட்டத்தை வச்சிருந்தாரு. இதுதாங்க டிஃபரன்ஸ் நமக்கும் ஆண்டவருக்கும்.
உங்களை குறித்து நீங்கள் நினச்சிருக்கிறது ரொம்ப சாதாரணமான சின்ன சின்ன விஷயங்களாக தான் இருக்கும். ஆனால் உங்களை குறித்து கடவுள் நினச்சிருக்கிறது வேற லெவலில் உயர்ந்ததாக பெரிய விஷயமா தாங்க இருக்கும்.
உங்களை குறித்து பெருசா நினைச்சிருக்கிற கர்த்தரை இன்றைக்கு நம்ம பிடிச்சு கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே அவர் உங்களை குறித்து என்ன நினைத்திருக்கிறாரோ அது நடக்கும். அவர் நிர்ணயித்திருக்கிறபடியே நிலை நிற்கும்.
Yes, have a nice day. God bless you.
நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காயும் திட்டங்கள் பெரிதல்லவோ.
நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காயும் திட்டங்கள் பெரிதல்லவோ.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலுயா, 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 அல்லேலுயா.
உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா.
நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா.